ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரம்யா கிட்ட வந்து தீபா வந்து பேசுகிறாங்க. சரி உன் காதில் வந்து என்ன உன் ரோமியோ கிட்ட சொல்லிட்டியா அப்படின்னு கேட்டதும் எனக்கு பயமாக இருக்குது. உனக்கு ஒன்று தெரியுமா, டெண்டரில் வந்து நான் தோற்று போகிற கட்டத்தில் எனக்கு டெண்டர் வந்து கிடைக்கும்படி பண்ணது என்னோட ரோமியோ தான் தீபா. இப்போ அவர் மனசுல என்ன இருக்கு ஏது இருக்கு ஒண்ணுமே புரியலடி. ஃபர்ஸ்ட் அவருக்கு மேல வந்து காதல் இருக்கா ஏதாச்சும் அஃபெக்ஷன் இருக்கான்னு நான் தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி சொன்னதும், சரி இங்க பாரு கவலைப்படாத, இதுக்கு நாளைக்கு ஒரு முடிவு கட்டுறேன், உனக்கு நாளைக்கே எல்லா பதிலும் தெரியும் அப்படின்னு சொன்னதும், என்ன சொல்ற தீபா, நம்ம மீட் பண்ண கோவிலுக்கு வா அப்போ சொல்ற அப்படின்னுட்டு தீபா வந்து போனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ரம்யா தீபா சொன்னா அதே கோவிலுக்கு வராங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம ஐஸ்வர்யா மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இங்க பாரு, இதுல நீ எழுதுற மாதிரியே உருகி உன் காதலனுக்காக நான் ஒரு லெட்டர் எழுதியிருக்கேன். ஸோ இதை படிச்சு பார்த்ததும் கண்டிப்பா அவர் உன்னோட காதலை வந்து அக்செப்ட் பண்ணுவாரு. இந்தா இதை கொண்டு போய் நீ உன் ரோமியோ கிட்ட கொடு அப்படின்னதும் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் இல்லைங்கிற மாதிரி ரம்யா வந்து கேக்குறாங்க. கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும், நீ கிளம்பு அப்படின்னதும் ரம்யா வந்து நேரா ஃபேக்டரிக்கு வராங்க. அப்போ ஒரு ஃபைல்ல வந்து தீபா வந்து கொடுத்த லெட்டரை படிச்சு கூட பார்க்காம ரம்யா வந்து ஃபைல்ல வச்சு நேரா மேனேஜரை கூப்பிட்டு இதை கொண்டு போய் கார்த்திக்ட கொடுங்க அப்படின்னதும் உடனே மேனேஜரும் வந்து கார்த்திக்ட கொடுக்கலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்தா அந்த இடத்துக்கு ஐஸ்வர்யா வராங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னதும், யார் மேடம் நீங்க, உங்களுக்கு தெரியாதா என்ன, நான் தான் ஆனந்த் மாமாவோட தம்பியோட ஒய்ஃப் அப்படின்னதும், ஓஹோ நீங்களா மேடம், சொல்லுங்க மேடம் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதும், இங்க பாருங்க நாங்க கமிஷன் இதை வச்சுக்கோங்க, இந்த லெட்டரை என்கிட்ட கொடுத்துட்டு இந்த லெட்டரை கார்த்திக் கொடுத்ததா சொல்லி உங்க மேடம் கிட்ட கொடுங்க அப்படின்னதும், சரி மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கொடுத்த அந்த லெட்டரை எடுத்துட்டு நேரா மேனேஜர் நம்ம ரம்யா கிட்ட கொடுக்குறாங்க. மேடம் கார்த்திக் சார் கொடுத்தாங்க அப்படின்னதும் உடனே ஃபைலை வந்து ஓபன் பண்ணி பாக்குறாங்க. ஒரு லெட்டர் இருக்கு, அதுல வந்து லவ் you டூன்னு இருக்கு. இதை படிச்சு ரம்யாவால சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா கார்த்தி நம்ம காதுல வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்கிற மாதிரி செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க, இருடி இப்போவே உன்னை காதல் வலையில விழ வச்சு நீயாவே தீபாவை விரட்டி அடிப்ப, அதே மாதிரி கார்த்திக்கும் சவால்ல தோத்துருவாங்கிற மாதிரி செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அதுக்கப்புறமா ரம்யா தீபாவுக்கு ஃபோன் போட்டு, ஏ ஒரு விஷயம் தெரியுமா தீபா, நீ கொடுத்த லெட்டர் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சுடி, என் லவர் வந்து என் காதல வந்து அக்செப்ட் பண்ணிட்டாரு அப்படின்னதும், ஏ என்னடி சொல்ற, ஆமா அடி நான் கொடுத்த லெட்டருக்கு பதில் என்ன வந்திருக்கு தெரியுமா, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா லவ் you two என்ன அனுப்பியிருக்காரு அப்படின்னது, வாவ் நான் சொன்னேன்ல முன்கூட்டி உன் காதல சொல்லுன்னு, இப்ப பாத்தியா, அப்போ உனக்கு எப்படி அவங்க மேல காதல் அஃபெக்ஷன் இருந்துச்சோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் மேல காதல் அஃபெக்ஷன் இருந்திருக்கு. பரவாயில்லடி, நீ கொடுத்து வச்சவதான் அப்படின்னதும், ஆமாடி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, இவ்வளவு சீக்கிரம் என்னோட ரோமியோ என் காதல வந்து ஏற்றுக்கொள்வார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னதும், சரி சரி ரோமியோன்னுட்டே இருக்கியா, ஆமா உன் காதலோட பேரு சொல்லவே இல்லையா, அவர் பேர் வந்து கார்த்திக் அப்படின்னு சொன்னதும் தீபா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. வாவ், என்னடி சொல்ற, உன் ஹஸ்பண்ட் உன் ரோமியோ பேரு கார்த்திகா? ஆமா. ஏன் ஏன் ஆச்சரியப்படுறான், ஐயோ என்னோட ஹஸ்பண்ட் பேரும் கார்த்திக் தான் அப்படின்னதும் தீபா பாத்தியாடி நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே பேர்ல ஒரே மாதிரி ஹஸ்பண்ட் அமைஞ்சிருக்காங்க. உன் ஹஸ்பண்ட் எப்படி தங்கமானவரோ அதே மாதிரி தான் எனக்கு வரப்போற என்னோட ரோமியோ தங்கமானவரா இருக்காரு அப்படின்னு ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு பேச.